ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவே போற்றி போற்றி. அன்பினில் நிறைந்தவளே, ஆகாயம் உள்ள மட்டும் இயக்கம் நிலைக்கும். அன்பு உள்ள மட்டும் ஆலயங்களும் வழிபாடுகளும் மானுட இயக்கமும் நிலைக்கும். மனிதர்களின் எண்ணங்கள் பல்வேறாக திரிந்துள்ளன. இத்தருணத்தில் யாம் எப்பணி ஆற்றுகின்றோம்? அகத்தியர் எப்பணி ஆற்றுகின்றார்? அன்பாலயம் எப்பணி ஆற்றுகின்றது என்றே உணர்வாயாக. ஸ்ரீகிருஷ்ணராய் யாம் நிலைத்து, ஹனுமனை போன்றுமே நிலைத்து, யுக இறுதியில் நிகழும் போருக்கு தடைகளை உருவாக்கும் தூதுவனாக நிலை நின்று செயல்புரிகின்றோம். சூட்சமமாக ஏற்புடைய ஆன்மாக்களின் துணை கொண்டு அசுர குணம் கொண்ட மானுட அறிவினை ஆக்கிரமித்து நல்லாற்றல்களையும் நல்லறிவுரைகளையும் பொழிந்து வருகின்றோம். தூதுவன் எனும் செயலே எமது இத்தருண நிலை என்றே அறிவாயாக. காலம் மாற்றம் அடைந்துள்ள நிலையில் அனைத்து நிலைகளுமே மாற்றமடையும். அன்பாலயம் எனும் லோகத்தினில் வசிக்கும் ஆன்மாக்கள் சத்தியம் உணர்வர். கலிப்போரில் தர்மத்தின் வசம் நின்று வென்றிடுவர். உதிக்க உள்ள நிலை உணர்ந்து உரைக்கின்றோம். போர் மேகங்கள் சூழ்ந்தாலும் அவை ஒன்றோடு ஒன்று மோதி இடி மின்னல்களை உருவாக்கிவிடாது. அதன் அதிர்வு தன்மைகளையும் வீரியத்தினையும் யாம் முனைந்து மாற்றி அமைக்கின்றோம். எனினும் காலத்தினால் ஒத்தி வைக்கப்படும் செயல்கள் மீண்டும் பின் இயக்கத்தினை ஏற்றுவிடும் நிலையும் உருவாகும். ஒத்தி வைக்கும் செயல்கள் யாவும் ஓசையினால் உருவாகின்றது. தூது சென்று கலி அரசனிடம் யாம் உரையாடும் ஓசைகளே புறத்தினில் ஆத்ம காயத்ரி மந்திரம் எனும் வடிவத்தினையும் ஏற்றுள்ளது. மந்திரம் உரைக்க உரைக்க மானுட ஆன்மாக்கள் விழிப்படைந்து நடைபெறவுள்ள கலிப்போரினில் தெய்வங்களோடு இணைந்து போரிடுவர்.
ஆத்ம காயத்ரி மந்திரம் என்பது உணர்ந்து உணர்ந்து உரைக்கப்படுவதன் மூலம் காற்றினில் கலப்புறும் உன்னத ஓசையின் வெப்ப மூலக்கூறுகள் பல்வேறு நஞ்சுகளை அழிக்கத் துவங்கி உள்ளன. மாற்று முறைகள் பலவும் ஏற்கப்படுவதும் சத்தியமே. கலியுக சாஸ்திரம் எனும் நூலினை யாம் சூழல் உணர்ந்து அருளிடவே காத்துள்ளோம். புறத்தினில் மானுடர்கள் வசம் இந்நூலின் மூலம் யாம் பல்வேறு சத்தியங்களை உணர்த்திவிடவும் முனைகின்றோம். கலியுக மானுடர்களின் மூளைப்பகுதி சுருங்கி வருகின்றது. பற்று பதிவுகள் எனும் நஞ்சாற்றல்கள் பெருகி வருகின்றன. ஆதிவிளக்கு எனும் அஸ்திரம் இப்பூமியில் ஏக இறைவனால் அருளப்பட்டுள்ள நிலையில் அனைத்து தெய்வங்களும் குடிக்கொண்டிட முனைகின்றனர். முழுமை அடைந்த சக்தியூட்டப்பட்ட ஆதி விளக்கு எங்கும் பரவும் தருணம் கலியுக சாஸ்திரங்களும் பூரண வடிவம் கொண்டிடும். மானுடர்களை அதிர்வுறச் செய்திடும் பல சத்தியங்களை யாம் வெளிப்படுத்துவோம். பல பாகங்கள் பற்பல அத்தியாயங்கள் எனும் நிலையினை ஏற்றுவிட காத்துள்ள கால நிலையும் மாற்றமடைந்துவிட்டது. கலி என்பது வெகு வீரியமாய் விரிகின்றது எனில் ஈசனின் பெரும் கருணையும் வீரியமாய் விரியத் துவங்கியுள்ளது. அதன் பொருட்டே கலியுக சாஸ்திரங்களும் காத்துள்ளன. ஓர் முழுமையடைந்த மாறுபட்ட நூலினை விரைந்து மானுடர்கள் பெற்றே பலன் அடைவர். எமது வாக்காகவே அமையவுள்ள பல நிலைகளை மனிதர்கள் ஏற்று உய்வுறுவர். கால மாற்றத்தின் எல்லையில் எந்த ஒரு சூழலும் நிரந்தரமற்றது. பகவத்கீதையினை போன்ற ஓர் இதிகாசமாய் வெளிப்படும். மானுடர்களின் நிலை மாற்றம் காரணமாய் வெளிப்படும் சத்தியங்களும் பெரும் மாற்று நிலையினை ஏற்கும். உணர்ந்திட்டால் உத்தமங்கள் பெருகிடும். ஆசிகளை பொழிகின்றேன்.
அன்பாலயம் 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 அன்பாலயம்.